Hello hi friends, hi, நான் உங்கள் Durga. Welcome back to my channel Strawberry Arjun D D official. Hi, அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Happy Diwali my dear friends and families. Thank you. Okay, Deepavali அன்றைக்கி ஃபஸ்ட்டு நான் ஒரு கம்பி மத்தாப்பை கொளுத்திட்டு நெக்ஸ்ட்டு சரவடி வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என் தம்பி ரெடியாக இருக்கல, நான் கம்பி மத்தாப்பெல்லாம் வச்சுட்டேன். <laughs> ஏன்னா எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு போட்டி, யாரா அது ஃபஸ்ட்டு வைக்கலாம் அப்படின்னு. அப்புறம் ஓகே சரவடி, நான் வந்து தாவணி பாவாடைலாம் போட்டு ரெடியாக ரொம்ப லேட் ஆகும். ஸோ ஓகே சுடிதார் போட்டுட்டு, சுடிதார் நியூ சுடிதார் என்ன ஸ்லீவ் கூட வைக்கல. சரி ஓகே அப்படியே எடுத்து போட்டுட்டு பட்டாசு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டாசு அடிக்கும்போது இதை யூஸ் பண்ணிப்போம். தாவணி பாவாடை வந்து ரெடியாக லேட் ஆகும், அப்புறம் ரீல்ஸ் வீடியோஸ்லாம் எடுக்கணும். ஸோ ரொம்ப லேட் ஆகும்ல, ஸோ அதனால அதை அப்புறமா போட்டுக்கலாம் அப்படின்னு காலையில் தூங்கி எழுந்திரிச்சு கடைக்கெலாம் போயிட்டு நான்வெஜ்லாம் நானும் என் தம்பி வாங்கினோம். போய் எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து ரெடி ஆகிட்டு குளிச்சுட்டு ரெடியாகி எண்ணெய் தேய்ச்சி குளித்தோம். <laughs> எல்லோரும் அப்படி தான் குளிச்சிங்களா? என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நாங்கள் வந்து பட்டாசுலாம் வெடிச்சு முடிச்சுட்டு, ஏங்க பட்டாசு வைக்கிற இதில் நான் அவ்வளோ பெரிய கம்மல் போட்டிருக்கேன், அது எங்கே விழுந்துச்சுன்னு கூட தெரியாமல் ஆடிட்டு இருக்கேங்க. ஆ கீழே விழுந்துருச்சு, அங்கே ஸ்டெப்பு கிட்டே விழுந்துருச்சு கரெக்டாக. நான் வீடியோ எடுக்கும்போது கூட கவனிக்கல. வீட்டுக்குள்ளே போய் எல்லாம் வெடிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் பார்த்தா என்னடா கம்மலவே காணும் அப்படின்னு இருந்தேன். அவ்வளோ சந்தோஷம். ஒரு ஃபங்க்ஷன் மூட்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு சாப்பிடவே தோணாது. ஆ நெக்ஸ்ட்டு வந்து ரோமன் ரிங்ஸ் பாம்பு வெடிக்க போகிறோம். ஃபுல்லாக பேப்பரு, சுற்றி பேப்பரு, அப்புறம் நடுவில் ஒரு திரி இருந்துச்சு, அவ்வளோதான். செம்ம பேப்பர் பாம்பு. இங்கே பாருங்கள், அதுக்கு முன்னாடி பாருங்கள், சுத்தமாக அந்த வாசலில் பேப்பரே கொஞ்சம் தானே இருக்குது. இது ஒன்று வச்சோம் டுபில்னு வெடிச்சிச்சு பாருங்க, ஃபுல்லாக பேப்பர் தான். ரோமன் ரிங்ஸ் பாம் அது பேர். ஓகே, ரோமன் ரிங்ஸ் போட்டதும் நாங்கள் வாங்கிட்டேன். இந்த பார்த்தீங்களா இது எவ்வளோ பேப்பர் பாருங்க, சூப்பராக இருந்துச்சு. Wow, complete feel complete. இந்த ஒரே ஒரு பாம்பு வச்சதே போதும். அழகாக ஸ்டார் மாதிரி பாருங்களேன், இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, அப்படியே அழகாக சதுரி இருக்கு சேமா. அந்தா தெரியுதா, அப்படியே ராக்கெட் போன மாதிரி. ஆமாங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த இந்த ரொம்ப ஃபேவரட் எனக்கு ரோமன் ரிங்ஸ் பாம் தான். நைட் ஒன்னொன்று எப்போ பாருங்க, அனுஷ்கா செட்டி அது ஒன்று. நெக்ஸ்ட் இந்த வந்து ஆட்டோ பாம். இவ்வளோ பெரிய ஆட்டோ பாம், குட்டி குட்டியாக ஆட்டோ பாம் வாங்குவான்னு பார்த்தா இவ்வளோ பெருசு வாங்கிட்டு வந்திருக்கான். ஐயோ என்னடா அது அப்படின்னா செம்ம சவுண்டு, அப்பா பூமியாக அதிர்ற அளவுக்கு செம்ம சவுண்டு. இவன் கையில் பிடிச்சி தூக்கி வீசுறேன்னு வீசி அது போகிற வழியிலே அமர்ந்து போச்சு. அப்புறம் திரும்ப ஓடி போய் பற்ற வச்சுட்டு வந்தான். அப்புறம் நான் திரும்ப பட்டாசுலாம் வெடிச்சிட்டு நம்ம காஸ்டியூம் போட்டு மகாலட்சுமி வேஷம் போட்டு ரெடி ஆயாச்சு. ரெடி ஆகி அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அப்புறம் குலாப் ஜாமுன் மாவு பருவம்னு பிசைஞ்சு வச்சுட்டு அடுத்து லைவ் போய் எல்லார்ட்டையும் ஹாப்பி தீபாவளி சொல்லிட்டு, ஓகே இந்த நைட் ட்ரெஸ்ஸும் வந்து தீபாவளி புது dress. Okay, next Mahalakshmi rest மூ ரெஸ்ட் இல்லை. ஸோ அப்புறம் வந்து நைட் ட்ரெஸ்லாம் போட்டுட்டு குலாப் ஜாமுன்லாம் ரவுண்ட் ரவுண்டாக அழகாக உருட்டிட்டு என்ன மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து கீ போட்டு ஃப்ரை பண்ணுவேன். ஓகே, ஆயில் போட்டும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணலாம். பட் கீ போட்டு ஃப்ரை பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ அதனால ஆயில் போட்டு தான் ஃப்ரை பண்ணுவோமா எப்பயுமே குலாப் ஜாமுன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணுவீங்களா இல்லை வந்து கீ போடுவீங்களா அப்படின்னு. ஒரு ஒருத்தவங்களுக்கு கீ பிடிக்காதுல்ல, ஸோ அவங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் கீ போட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். என் தம்பிக்கெலாம் கீயே பிடிக்காது, எனக்குமே பிடிக்காதுங்க. நான் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் பிஃபோர் தான் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டு பழகிருக்கேன். முன்னாடிலாம் லைட்டாக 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 தான், இப்போ தான் நான் நல்லா சாப்பிட்டு பழகிருக்கேன். ஸோ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் நான் வந்து சர்க்கரை பாகு காய்ச்சலுக்கு ஏலக்காய்லாம் போட்டு சர்க்கரைலாம் போட்டு நல்லா பாகு காய்ச்சிட்டு இருக்கேன். கம்பி பதம் வர வரைக்கும் காய்ச்சணும். சர்க்கரை பாகு வந்து ஹை ஃப்ளேம்லேயும் குலாப் ஜாமுன் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். அப்புறம் குலாப் ஜாமுன்லாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அழகாக ஃப்ரை பண்ணிவிட்டு இது வந்து பாதுஷா ஷேப்பில் வந்து உருட்டிகிட்டு இருந்தேங்க. ஆமாம், அது ஒன்று ரெண்டு இப்படி தான் டிசைன் டிசைனாக ஷேப் போட்டுட்ருப்பேன் நான். பட் நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். ஸோ வந்து குலாப் ஜாமுன் வந்து பை ஒன் கெட் ஒன்ல, ஸோ கெட் ஒன்று அன்றைக்கி செஞ்சாச்சு. இது வந்து பை ஒன். அப்புறம் என்னோடய நியூ ட்ரெஸ் பார்த்தீங்களா எல்லாரும்? ஆ நான் லைவில் வந்து எல்லாருக்கும் போட்டுட்டு இருந்தேன். எல்லோரும் வந்து மகாலட்சுமி வேஷம்லாம் வீடியோவில் பார்த்துட்டு, ஆமாம் அந்த ட்ரெஸ் கொஞ்சம் வெயிட்டாக இருந்துச்சுல்ல, அதை வச்சுட்டு என்னால் லைவ் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் லைவ் ஜாலியாக வெளியே போயிட்டு பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் முடிச்சுட்டு குலாப் ஜாமுன் ஜீராவில் ஊற வச்சுட்டு அடுத்து அனுஷ்கா செட்டி பாம். ஈவினிங் ஆயிடுச்சு. அங்கே பார்த்தீங்களா அனுஷ்கா செட்டி, நான் சொன்னேன்ல அனுஷ்கா செட்டி ராக்கெட்டு போகுது. ரோமன் ரிங்ஸ் போகாமல் அனுஷ்கா செட்டி ராக்கெட்டு ரெண்டும். நான் அது கண்டிப்பாக நான் அது என்னத்துக்கு வாங்கினேன்னா அதோட இமேஜை பார்த்து தான் வாங்கினேன். அடுத்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாலா அதானே அது பேர். ஆமாம், ஃபிஃப்டி வாலா இல்லை, ஃபிஃப்டி ஷாட்டு. ஆமாம், பட்டாசு நேமே தெரியாது. பட்டாசு நேம்லாம் வெடிக்கிறவங்களுக்கு தெரியும், எனக்கு என்ன ஒன்றுமே தெரியாது. அடுத்து ஃபிஃப்டி ஷாட்டு வாங்கியிருந்தான். அது என் தம்பி பிச்சு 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 வச்சுட்டு இருந்தான். ஆமாம், சரி ஏன்டா வச்சுட்டு இருக்கேன்னா இது பாருங்களேன் சூப்பராக அனுஷ்கா சட்டி டுமீல் சூப்பராக ஓடிச்சு, நல்லா இருந்துச்சு. அடுத்து என்னால் முடிஞ்சது, எனக்கு வந்து பகலில் வெடிக்கிறதுலாம் கொஞ்சம் கொஞ்சம் வெடிப்பேங்க. பட் நான் வந்து எனக்கு இது புஸ்வானம் சங்கு சக்கரம் கம்பி மத்தாப்பு இதுதான் என்னோட பாட்டு. ஸோ அதெல்லாம் நான் தான் அடிச்சிட்டு இருந்தேன். புஸ்வானம்லாம் செம்ம ஹைட்டு, நானே செம்ம ஹைட்டு, அது அதோட செம்ம ஹைட்டு மேலே வரைக்கும் போயிட்டு வந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் மேலே கரண்ட்டு கம்பெல்லாம் இருந்துச்சு. அதனால் பயந்து பயந்து தான் வெடிச்சிட்டு இருந்தோம். அதனால் கொஞ்சம் தள்ளி தான் வெடிச்சிட்டு இருந்தோம். அங்கெல்லாம் போய் லைட்டு இருட்டாக தெரியுது தானே, ஏன்னா இருட்டாக தெரிஞ்சால் தானேங்க பட்டாசு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் நல்லா அவ்வளோவா தெரியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த சாட்டை பட்டாசு இருக்குல்ல நான் கையில் வச்சுருக்கிறது, அது இங்கிட்டு வச்சா அங்கிட்டு தெரிக்குது, அங்கிட்டு பிடிச்சா இங்கிட்டு தெரிக்குது. கம்மி மத்தாப்பனா நமக்கு ஸ்ட்ரைட்டாக தெரியும். இந்த ஃபிஃப்டி வாலா பிச்சு பிச்சு வச்சுட்டு இருக்கான் பாருங்க, அங்கே பாருங்க, சூப்பராக போகுதுல்ல. செம்ம ஹாப்பி, செம்ம ஜாலியாக இருந்துச்சு.
நீங்கள் எல்லாரும் என்னென்ன பட்டாசுலாம் வெடிச்சிங்க கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்கள் ராக்கெட் எப்படி ஈஃபில் டவர் ஈஃபில் டவர் இருக்குல்ல, ஈஃபில் டவர் கலர்லேயே இருக்குல்ல. நான் அதான் நினச்சேன் ஈஃபில் டவர் நம்ம நேரில் தான் பாரிஸ் போகணுன்னு ஆசை. ஈஃபில் டவர்லாம் நேரில் தான் பார்க்க முடியலை. சரி ஓகே இப்பயே பார்க்குறோம் அப்படின்னு நினச்சிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேங்க. ஆமாம், தீபாவளிக்குங்க எப்பயுமே எப்பயுமே தீபாவளிக்கு மழை வந்துடும். மழை வந்து ஃபுல்லாக மழை ஊற்றிட்டே இருக்கும். நம்ம வந்து பட்டாசே வெடிக்க முடியாது. ஆனால் இந்த வாட்டி தீபாவளிக்கு மழையே வரல. ஆமாம், இங்கே பாருங்க ஈஃபில் டவர் கீழே நிற்கிற மாதிரி இருக்கா. அப்பா I feel கம்ப்ளீட்டுங்க. ம் அப்புறம் தீபாவளிக்கு மழை வந்து எப்போ வந்துச்சுன்னா ஈவினிங் ஈவினிங் டைம் வந்துச்சுங்க. ஒரு த்ரீ ஓ கிளாக் மேலே கொஞ்சம் நேரம் வந்துச்சு. ஆனால் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு மழை. ம் அதுக்கப்புறம் ஜாலியாக பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னுமே பாருங்க பட்டாசுலாம் வெடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே இங்கே பாருங்க டுமில் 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 செம்ம ஸ்பீடு. அப்பா அதை பார்க்குறதா வீடியோ எடுக்கிறதா என்ன பண்ணுறதுனே தெரில எனக்கு. அங்கே பாருங்க சூப்பர்ல, ஜாலி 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 ஜாலி. அப்புறம் அதெல்லாம் முடிச்சாச்சு. ஷார்ட்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து புஸ்வானெல்லாம் வைக்க வந்துட்டோம். நிறைய பட்டாசுலாம் வெடிச்சோங்க. ஸோ எல்லாத்தையும் என்னால் வீடியோவில் கவர் பண்ண முடியல. ம் என் தம்பி எனக்கு தெரியாமல் ஓடி ஓடி போய் நிறைய பட்டாசுலாம் வெடிச்சிட்டு வந்துட்டான். மெயினான விஷயம் பட் இதெல்லாம் அந்த முன்னாடி பேப்பர்லாம் வந்து சதறி இருந்துச்சு பார்த்தீங்களா, அது ரோமன் ரிங்ஸ் பேப்பர் பாம்பு. அதுக்கு முன்னாடி ஒன்று பேப்பர் பாம்பு இவன் வெடிச்சிருந்தான். அது பேர் கூட குயின்னு எழுதி இருந்துச்சு. ம் குயின்னு எழுதிருந்துச்சு. ஆக்சுவலாக நான் அதை காட்டிடலாம்னு நினச்சேன். இவன் அதுக்குள்ளே ஓடி போய் வெடிச்சிட்டு வந்துட்டான். ஆமாம், சரி ஓகே குழந்தை வெடிக்குது அப்படின்னா. புஸ்வானம் சங்கு சக்கரம்லாம் ஒன்று ஒன்று வெடிச்சிருங்க தெரியுமா. புஸ்வானம் பார்க்கறதுக்கு தான் மேலே போகிற மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு புஸ்வானம் வெடிக்கும். ஒரு வாட்டி நான் சின்ன வயசுலலாம் எங்கள் மாமா வந்து புஸ்வானம் வந்து என்ன பண்ணாங்க தெரியுமா, ஒரு பாக்ஸ் புஸ்வானம் அதில் வந்து டென் பீஸ் இருக்குமா, நைன் பீஸ் நான் தான் வெடித்தேன். லாஸ்ட் ஒன்று பேலன்ஸ் விட்டுட்டேன் இங்கே பாரு அப்படின்னு சொல்லி அது எங்கள் மாமா வந்து கையில் பிடிச்சி வைக்க போனார். புஸ்வானம் கையிலே வெடிச்சிருச்சு தெரியுமா. ஐயோ செம்ம பயம் எனக்கு. அதனால புஸ்வானம் சங்கு சக்கரம்னா அது சர்ருன்னு போகும்னு நினைக்கக்கூடாதுங்க. எது எப்போ வேணால் வெடிக்கலாம். ஸோ எல்லாரும் சேஃபாக கவனமாக வெடிக்கணும். ரொம்ப பத்திரமா இருக்கணும், சேஃப்டியாக இருக்கணும். ம் தீபாவளிக்கு என்னங்க சாப்பிட்டீங்க? நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ் சாப்பாடு, மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி, ரசம். ஆமாம், அப்புறம் ஈவினிங் நான் வந்து பாயாசம் வச்சேன். அதை நான் வீடியோ எடுக்கலை. ம் வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. இன்னும் கம்ப்ளீட் யூடியூபராக இன்னும் நான் வரல. இல்லைன்னா ஒரு சிங்கிள் மூமெண்ட் கூட வீடியோ எடுத்து எடுத்து போட்டுட்ருப்பேன். ஆமாம், அடுத்து கம்பி மத்தாப்பெல்லாம் சுற்றிட்டு இருந்தேன். இங்கே பாருங்க சை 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 கம்பி மத்தாப்பு வைக்க இடமில்ல. நான் போய் போய் எடுத்துகிட்டு வரக்குள்ளே இந்த கம்பி மத்தாப்பு அணைஞ்சிடும். அதனால காலில் சொறி வச்சிருக்கேன் பாருங்க. ஆமாம், காலை அப்போ ஒன்று கீழே உடனே ஒன்று போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, டப்புன்னு தூக்கி போட்டுட்டு அடுத்தது எடுத்துடலாம்ல. ஏ பீடி அவங்கெல்லாம் யார் தெரியுமா?
ஓகே, எல்லாருக்கும் தீபாவளி எப்படி முடிஞ்சிச்சு? எனக்கு தீபாவளி சூப்பராக முடிஞ்சிச்சுங்க. செம்ம சூப்பராக நமக்கு முடிஞ்சிச்சு. எல்லாருக்கும் எப்படி தீபாவளி போச்சு? ஜாலியாக ஹாப்பியாக எல்லாரும் சொல்லுங்கள். ஓகே, மயில் கத்துது கேட்குதா உங்களுக்கு? அவன் கம்பி மத்தாப்ப கொளுத்த சொன்னா தூக்கி தூக்கி வீசுறாரு சாரு. என் தம்பி வீசிட்டே இருந்தா உட்காந்து. Okay, thank you so much. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you all. Thank you so much. உம்மா.